Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த மூணு படம் ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, அதுல வரக்கூடிய பாட்டு, இல்ல அதுல இருக்கக்கூடிய வசனங்கள், அதுல இருக்கக்கூடிய கேரக்டர் அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்தை எல்லாருமே ரசிச்சு பார்த்துருப்போம். குறிப்பா தனுஷோடைய நடிப்புக்காகவே இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். அதுல அவருக்கு பைபோலார் டிசார்டர் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா இவங்களே அறியாம ஒரு இமேஜினேஷன் கேரக்டரை டெவலப் பண்ணிக்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போவாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா எக்ஸ்ட்ரீமா ஹாப்பியா இருப்பாங்க, இல்ல எக்ஸ்ட்ரீமா டவுன் ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு அவங்க தள்ளப்பட்டுருவாங்களாம். இது இல்லாம மூட் ஸ்விங் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, இதுதாங்க புள்ளி. இதுக்கப்புறமா தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகுது. ஸோ திடீர்னு நமக்கு வெளியே போகலான்னு தோணும், அப்புறம் வேணான்னு தோணும், திடீர்னு நமக்கு பசிக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு வேணான்னு தோணும். இப்படி நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்குது இல்லையா. இதோடைய எக்ஸ்ட்ரீம் அண்ட் அல்டிமேட்டான ஒரு ஸ்டேஜ் தான் இந்த பைபோலர் டிசார்டர்னு சொல்றாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு நம்மளுடைய அம்மா அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. இவ்வளோ ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது தண்ணி குடிக்கக்கூடாது, ஏதாவது விக்கல் வந்தால் மட்டும் தான் நீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த விக்கலே ஏன் வருதுன்னா நம்மளுடைய த்ரோட் ரொம்ப ட்ரையாக இருந்தால் மட்டும் தான் வரும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இப்போ ஒரு கிரைண்டர்ல வெறும் அரிசியை போட்டு ஆட்டினீங்கன்னா ஆடுமா, கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல, அப்பதானே அரையும். அதே மாதிரி தான் நம்முடைய வயிற்றுலையும். நமக்கு உடம்பெல்லாம் வலிக்கும் போது அது வலி தெரியாம இருக்கிறதுக்காக நம்ம பிரெயினை கொஞ்சம் சீட் பண்ற மாதிரி பெயின் கில்லர் அப்படின்ற ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய சலைவாலேயே ஆர்பிஓஃபன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேட்டர் இருக்கு. இது இருக்கிறதுனால ஆக்சுவலா நேச்சுரலாவே நமக்கு பெயின் கில்லர் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அடி பக்கத்தில் அடிபடும், பட்டுன்னு நமக்கு வலிக்கும், ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அந்த வலி குறைஞ்சிரும்ல, அதுக்கு காரணம் அந்த ஆர்பிஎஃப்என் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, நம்ம யூஸ்வலாக எடுக்கிற பெயின் கில்லர் விட கிட்டத்தட்ட ஒரு எயிட் டைம் ஸ்ட்ராங்கராக இருக்கும் இந்த ஆர்பிஎஃப்என் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாமளே ஒரு பெயின் கில்லர் தான். திடீர்னு ஏதோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல நீங்க போய் மாட்டிக்கிட்டீங்க, இல்ல ஒரு ஐலாண்ட்ல போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே திடீர்னு ஆக்சிஜன்லாம் கம்மியாகுது அப்படின்னா நம்ம எப்படி சர்வைவ் ஆகுறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்ல. யூஸ்வலாவே நம்ம மனுஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் தண்ணி இல்லாமல் இருக்கலாம், மூணு வாரம் சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறமா போச்சுன்னு வச்சுக்கோங்க வெரி டேஞ்சர். அதனால சீக்கிரமா நம்ம எஸ்கேப் எப்படி ஆகலாம் அப்படின்னு மட்டும் தான் யோசிக்கணும். இளநீர், அதாவது டெண்டர் கோகனட் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு நினைச்சு நம்ம அரை லிட்டருக்கு மேலையும் குடிச்சோம்னு வச்சுக்கோங்க, சரி இப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுல ஹை பொட்டாசியம் இருக்கிறதுனால ஹை பொட்டாசியம் நம்ம பாடிக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும், நம்ம ஹார்ட்டோடைய ரிதமையே மாத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் வெறும் வயிற்றுலையும் இளநீர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நிறைய பேர் பண்ற மிஸ்டேக்கே தான், உடம்புல சூடு தொடங்கணும்னு எம்டி ஸ்டொமக்ல போய் குடிப்பாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இளநீர் குடிச்சிங்கன்னா டைலூட் ஆயிடும். ஏன்னா நைட்டெல்லாம் நம்ம எதுவுமே சாப்பிடாம அப்படியே பர்னர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் இல்லையா நம்ம வயிற்றுக்குள்ள, பட்டுன்னு நீங்க டெண்டர் கோகனட்டை ஊற்றும் போது அன்னைக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு அசிடிட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேங்க. And this is bye from Vijayasri. Take care.